Good night. So before going to bed, so only just 20 minutes or 25 minutes. இனிய இரவு வணக்கம். ஸோ எனக்கு I have no time to coming the exact time. So nowadays I can change my time to live on YouTube after 10 o'clock or after 9:30. Okay. So 10:30 or 10 o'clock now exactly. So the sound is okay. இன்னைக்கு என்ற திருக்குறள், இன்றைய திருக்குறள்: எப்பொருள் யாரார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யாரார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ தினம் ஒரு திருக்குறள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இதுதான், எப்பொருள் யாரார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. Okay, those who are coming, I need your valuable subscription. So இன்றைய சீர்கேட்டுக்கு காரணம், அதாவது தேவை. So I'm waiting still, nobody coming. Those still I'm waiting, there still nobody is not coming. So திருக்குறள்னு சொல்லியாச்சு. ஸோ மிக ஒரு அருமையான திருக்குறள். ஸோ எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும். So time is not mine, I have some work. Okay. எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ சூப்பர். அந்த வார்த்தைகள் பாருங்கள், அந்த திருக்குறள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற ஒரு குறள் தான். எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ மிக அருமையான ஒரு குறள். ஸோ யார் யாருக்கு என்னென்ன, ஸோ இது இவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டதா, ஸோ அது இது இவர்களால் சிறப்பாக செய்ய முடியும் என்பது தான் அதன் பொருள். எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே ஏற்றுக்காமல் அதனுடைய உண்மை என்ன, ஸோ அதை தீர ஆராய வேண்டும். அதுதான் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ இன்றைய சமுதாய சீர்கேட்டுக்கு மெயின் முக்கிய காரணமே அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல். ஸோ நம்ம ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிட்ருப்போம். ஸோ இவங்களா போய் TR hi hi. So தேவையில்லாமல் தலையிடுதல், தேவையில்லாமல் டிசிஷன் சொல்கிறது. MP Polo, MP is live. Okay Polo. Those who are hi everyone, good night. So தேவையில்லாமல் தலையிடுறது அடுத்தவங்க விஷயத்தில். ஸோ சஜஷன் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி. ஸோ அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, தேவையில்லாமல் இதுதான். ஸோ டிஸ்டர்ப் பண்ணுறது தேவையில்லாமல், இதுதான் main reason. First one of the reason. Me MC. Okay, TR Gaming F17. Okay, those who are watching, I need your valuable subscription. Bye Bolo MP. Okay, I <clears throat> சமுதாய மெயின் ரீசன் தேவையில்லாமல் அடுத்தவங்க இதில் தலையிடுறது. ஸோ சஜஸ்ட் சொல்கிறது, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி அவங்க ஏதோ பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நம்ம இங்கே யாரையும் யாரையும் திருத்துறது இங்கே கிடையாது. ஸோ அவர் அவங்களோட வேலையை சரியாக செய்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி பண்ணு. ஸோ நிறைய விஷயங்கள் ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதை அவாய்ட் பண்ணால் best. So we can avoid to telling, to suggest. So நீங்கள் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, ஸோ இது ஓகேவா, ஓகேனா ஓகே. இந்த சஜஷன் வந்து நம்ம யாருன்னே தெரியாமல் ஒரு டீச்சராக ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறோமா, அது ஓகே. ஸோ நம்ம ஒரு ஆசிரியராக ஸோ இது இது சொன்னால் ஓகே. தேவையில்லாமல் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது இதுதான். ஸோ அது இங்கேன்னு இல்லை, எல்லா இடங்களிலுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இதுதான் மெயின் ரீசன். ஓகே ஓகே ஓகே, இதுதான் மெயின் ரீசன். ஸோ இதை அவாய்ட் பண்ணாவே எல்லாமே சிறப்பாக நடக்கும். சிறப்பாகனா lone wolf, I can't even understand. Okay, no problem. So இதுதான் மெயின் ரீசன், இந்த சஜஸ்ட் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ ராஜ்யத்தை தேடும் வயதில் ராணியை தேடி வென்றவன் நடுநோட்டில். Okay, anyway super mister 2K Yuva gaming. Okay bye. சாதிச்சுட்டு கல்யாணம் பண்ணல பார்த்தா கடைசியில் கல்யாணம். So good night, good night. ஏ என்னது பிடிக்கலை, லைஃபே பிடிக்கலை. கடலில் மூழ்கினா காப்பு 4 பேர் ஆனால் கடலில் மூழ்கினா. எஸ் is real super. காயங்கள் இல்லாத காதலும் ஆறுதல். How is possible everyday the same message is coming? Is okay, good. So இதுதான். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பொதுவான விஷயங்கள் சொல்லும்போது எல்லாரும் படிப்பாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அது தேவையில்லாமல். ஸோ இந்த இடம் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே இதுதான். இன்றைய மக்களின் ஒரு 75% ஆஃப் people இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாமல் சஜஸ்ட் சொல்கிறது, இது அது இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ மெயினாக ஸோ அவங்க தான் அந்த மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு தேவையில்லாதவங்கள விஷயங்களை அங்கே க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ க்ரியேட் பண்ணி ஓவராகவே அந்த இடத்த ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்குது. ஸோ சீர்கேட்டுட்டு இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகளும்.
தேவையில்லாமல் அங்கே இன்வால்வ் ஆகுது. ஸோ ஏதோ ஒரு விஷயம். ஸோ ஒரு மெயின் உதாரணம் இங்கே எடுத்துக்கலாம். ஸோ எஸ், பேசிகிட்டே இருக்கும்போது ஸோ இதுதான் ஏன், அதுதான் என்ன காரணம்? ஸோ இந்த ஒரு விஷயம் போதும். ஒரு சின்ன ஒரு ஏதோ சொல்லுவாங்க, ஒரு சோறு பானை, ஒரு சோறு பாத்திரம். ஸோ அந்த மாதிரி இதுதான். காயங்கள் இல்லாத காதலும் இல்லை, ஆறுதல் சொல்லாத நண்பனும் இல்லை. Super super. Those who are வாட்சிங், குட் நைட். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு பெரிய பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. So if you are a டீச்சராக, teacher can advised and whatever, no problem. So இந்த சோஷியல் மீடியான்னு பொது இடங்களில் வந்து தேவையில்லாமல், ஸோ இந்த மாதிரி பண்ணுற ஒரு சின்ன இது தேவையில்லாமல் நீங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணால் பரவாயில்ல. அதுதான் என்னுடைய மைண்டில் இருக்கிறது மெயின் காரணமே இதுதான். ஸோ ஒரு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ தேவையில்லாமல் வந்து பண்ணுறது. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கமெண்ட் பண்ணி பேசிக்கிறது வேறு, தேவையில்லாமல் மூக்கு நுழைச்சி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுகிறது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணும்போது ஆஸ் யூஸ்வலாக எல்லாமே நார்மலாக போயிட்டுருக்கும். This மெச்சு ஸோ இதுதான். ஸோ இதுதான் இங்கே இந்த விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. ஏன்னா ஸோ இதுதான் அந்த nature of the people. Okay, good night everyone. Okay, those who are வாட்சிங், I need valuable subscription. தமிழ்டா. Okay. So பேரெல்லாம் நல்ல பேராக இருக்குது, பட்டு நோ யூஸ். ஸோ இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கிற மிக ஒரு மோசமான விளைவுகள். ஸோ எங்கே இந்த சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? So this message help for review. So okay, this is the nature of the people. So அந்த புத்தர் சொன்ன நிறைய கதைகள்லாம் நமக்கு தெரியும். ஸோ நமக்கு பிடிச்ச, அதாவது அதை ஏற்கனவே இந்த கதையை சொல்லியிருக்கிறோம். புத்தரை வந்து அந்த சீடர்கிட்ட கேட்பார், என்ன சொல்லுவாருன்னா, உனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் காதில் வாங்கிக்கோ, தேவையில்லாத விஷயங்களை தள்ளி விட்டுருனா. ஸோ மிக ஒரு அருமையான வாசகம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பின்னாடி பேசிகிட்டு இருக்கவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, முன்னாடி போயிட்டே இருக்க வேண்டியது. இதுதான் இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த மாதிரி தான். ஸோ நம்ம பதிலடி கொடுத்துட்டு இருந்தோம்னா அது தேவையில்லாத இஷ்யூஸில் தான் போயிட்டுருக்கோம். ஓகே, வெரி ஒஸ்டஸ் என்ன?
I okay, super, so very nice. இந்த சமுதாயம் எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியல. So really okay, time is over, so I can stop. So again I say the Thirukkural, எப்பொருள் யாரார் வாய்க்கப்பெறும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஸோ இந்த சமுதாயத்தில் எல்லா மக்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை வாழ்ந்துட்டு போகிறாங்க. பட் இங்கே தேவையில்லாமல், ஸோ இதுதான் இன்றைக்கி கால இந்த சீர்கேட்டுக்கு மெயின் காரணமே இதுதான். தேவையில்லாமல் விஷயங்கள் எல்லாம் நுழைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டுருக்குது. ஸோ என்ன பண்ணுறது? ஸோ கண்டிப்பாக very worst. Okay, what is the service going? அது சொல்லாத காயங்கள் இல்லை. நைஸ். மோகனா கூட உன்னை காப்பாற்ற. இதெல்லாம் அருமையாக இருக்குது. Okay, super. எனவே Nobody is watching there. Okay, super nice. நான் தான் சவுண்டு கம்மியாக வச்சுருக்கிறேன். நான் என்ன இது எதுக்கு?